ஹலோ, லைவ் ஓடுதான் பாரியா? ஆ
இணையம்
சொல்லுங்க மச்சான். ஆ சரி மச்சான்.
ஆமா, கேட்கும் போது கேட்காத. போட்டுங்கப்பா, சீக்கிரம் போட்டுங்கப்பா. மாட்டுல உங்க வருது சீட்டு நேரா போட்டு சீட்டு படி போட்டு தண்ணி குடுவியாப்பா. காலையில இருந்து கத்துன போடுப்பா, போடுப்பா,
ஆ
போட்டுமே போட்டுமே போட்டுமே.
ஓட்டுங்கண்ணே ஓட்டுங்கண்ணே.
நடந்து கொண்டிருக்கின்றான். போட்டுமே போட்டுமே. வலது பக்கம் கார் நிக்குது, வலது பக்கம் கார் நிக்குது. காசி கார் நிக்குதுப்பா, காசு.
சென்டர்லேயே போட்டோண்ணே.
அதேதான் போடு. நடந்து கொண்டிருக்கின்றான். சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் 11 வண்டிகள். முதலாவதாக அழகுமுத்து ஐயனார் பிச்சைமணி திருமலைசாமி நினைவாக கணேசன் ஓட்டக்கூடாரம் அஸ்விதா குட்டி மேலும் மீனாட்சிபுரம் முதலாவதாக. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஆமா, இரண்டாவது மூன்றாவது முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். பிச்சைமணி திருமலைசாமி நினைவாக கணேசன் ஓட்ட புடாரமா அஸ்விதா குட்டி மேல மீனாட்சிபுரம். கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரட்டி அப்புறம் R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கவிஸ்ரீ மித்ரா வேன் சொக்கலிங்காபுரமா, கலைச்செல்வி சொக்கலிங்காபுரமா, பிச்சைமணி திருமலைசாமி நினைவாக கணேசன் ஓட்ட பிடாரமா, அஸ்வா குட்டி மேல மீனாட்சிபுரம் குப்பைக்குறிச்சி இருக்குல்ல, இருக்கு.
அண்ணே மெதுவாக போங்க. இந்த கார்னரில் ஓரம் போயிருங்க. அப்படியே எல்லா மாட்டையும் காமிச்சிடலாம். ஆ ஓட்டுங்க.
அதே
ஆ
தீக்ஷணா அது இல்ல. சௌந்தரியோட நினைவாக அபினாஷ் பச்சை பெருமாள் உரம், முத்தையத்தவர் நினைவாக சுபவர்ணிகா குப்பக்குறிச்சி.
சார் நாங்கள் பின்னாடி பின்னாடி போக போகிறோம்.
முதலாவதாக ஆர் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் முதலாவதாக.
நீங்கள் முன்னாடி போயிருங்க. ஓட்டுங்கண்ணே, மாடு பிரிக்கிறாங்கண்ணே. லைட்டாக ஓட்டுங்க ஓட்டுங்க, மாடு பிரிக்கிறாங்க.
இரண்டாவதாக கவிஸ்ரீ மித்ரா பேன் சொக்கலிங்காபுரம் கலைச்செல்வி சொக்கலிங்காபுரம். மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
ஆ அப்படியே பாடிங்க.
பிச்சைமணி திருமலை சாமி நினைவாக கணேசன் கோட்டை புடாரம் மசூரா குட்டி மேல மீனாட்சிபுரமா, மேல மீனாட்சிபுரமா கடுமையான போராட்டம், கடுமையான.
ஆ மூவ் பண்ணுங்கண்ணே, மூவ் பண்ணுங்கண்ணே.
சௌந்தரவதி நினைவாக அவினாஷ் பச்சை பெருமாள்புரம், முத்தாத்தவர் நினைவாக சுபவர்ணிகா குப்ப குறிச்சியா கடுமையான போராட்டம்.
போட்டோண்ணே.
ஐந்தாவதாக தொண்டிகருப்பண சாமி துணை விழுவநாத சாமி துணை கொல்லங்குடியாளில் ஆர்ஜிஆர் சித்திரங்குடி. ஆறாவது ஏழாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். வீர சூரம்மாள் துணை காளியம்மன் துணை தர்மலிங்கம் சூர்யா டிராவல்ஸ் புது சின்னையாபுரம் சந்தனமாரியம்மன் துணை முத்து மூலக்கரை செல்லச்சாமி சக்கமாபுரம். முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்றார் சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் 11 வண்டிகள். முதலாவதாக Mahavishnu Kumarattiyapuram R Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது கவிஸ்ரீ மித்ரா பேன் சொக்கலிங்கபுரம் கலைச்செல்வி சொக்கலிங்கபுரம்.
ஆ மொதல் மாட்டுக்கு போயிருங்க.
மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு ஆர்ஜிஆர் சித்திரங்குடியா கடுமையான போராட்டம். பிச்சைமணி திருமலைசாமி நினைவாக கணேசன் ஓட்டப்படாரம் மசுரா குட்டி மேல மீனாட்சி புறமா கடுமையான போராட்டம்.
சென்டரில் வச்சு.
அவினாஷ் பச்சை பெருமாள் ஒரு முத்தியாத்தவர் நினைவாக சுப்பவர்ணிகா குப்ப குறிச்சியா, டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாசி துர்காம்பிகா சீவல பேரியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். தனாத்து தனாத்து நடந்து கொண்டிருக்கின்றார். சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் 11 வண்டிகள், 11 11. முதலாவதாக Sri Mahavishnu Kumarattiyapuram R Sureshkumar Iyengar bakery K Durai Samipuram. இரண்டாவதாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி. மூன்றாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி.
மெதுவாண்ணே.
நான்காவதாக கவிஸ்ரீ மித்ரா பேங்க் சொக்கலிங்காபுரம் கலைச்செல்வி சொக்கலிங்காபுரம். ஐந்தாவதாக கணேசன் ஓட்டப்பிடாரம்.
ஓட்டுங்கண்ணே ஓட்டுங்க.
கணேசன் ஓட்டப்பிடாரம் அஸ்வியாக்குட்டி மேல மீனாட்சிபுரம். பைக் வாங்க, பைக் வாங்க, வாங்க ஓட்டார், வாங்க வாங்க சார், பைக் வர சொல்லுங்க சார். சார் நடந்து கொண்டிருக்கின்றார். போட்டு போட்டுமே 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 போட்டுமே. இது தராப்புறதுக்கு முன்னாடி
அண்ணே மெதுவாண்ணே. அண்ணே மெதுவா.
முதலாவதாக Sri Mahavishnu Kumarattiyapuram R Sureshkumar Iyengar bakery K Durai Samipuram. இரண்டாவதாக ஸ்ரீ விழுவநாசாமி துணை நொண்டிகிருமசாமி துணை கொல்லங்குடியாளின் ஆர்ஜிஆர் சித்திரங்குடி. மூன்றாவதாக
ஆ அப்படியே போட்டோண்ணே.
கணேசன் ஓட்டப்பிடாரம் அஸ்வியா குட்டி மேல மீனாட்சிபுரம். நான்காவதாக கவிஸ்ரீ மித்ரா பேங்க் சொக்கலிங்காபுரம் கலைச்செல்வி சொக்கலிங்காபுரம். ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
எடுக்கலாம்ண்ணே கொஞ்சம். இதை பிரிக்கிறாங்க.
அஞ்சாவது காட்சி வரானா. முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்றார் சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முதலாவதாக Sri Mahavishnu Kumarattiyapuram R Sureshkumar Iyengar bakery K Duraisamy புரமா, doctor Subbaiah Pandian நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவல பேரியா, ஆர்ஜிஆர் சித்திரங்குடியா, மருகால் தலை முருகேசா, சிங்கிலிபட்டி மதையானை முருகனா, மறவர் கரிசல்குளம் பாண்டியா.
ஓட்டுங்கண்ணே, லைட்டாக ஓட்டுங்கண்ணே ஓட்டுங்கண்ணே.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
போடுமே போடுமே போடுமே. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு R S Sureshkumar Iyengar bakery, K Duraisamipuram Sri Mahavishnu குமரட்டியாபுரமா, doctor Subbaiah Pandian நினைவா ஸ்ரீ துர்காம்பிகா சீவல பேரியா, RGR சித்திரங்குடியா.
அண்ணே மெதுவா.
கடுமையான போராட்டம். சிங்கிலிவட்டி மலையானை முருகனா, மருவாள் தலை முருகேசா, மாவர் கரிசல் குளம் பாண்டியா. கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு RGR சித்திரங்குடியா, இரண்டாவதாக RGR Chitrangudi, மூன்றாவதாக Mahavishnu Kumarattiyapuram R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram, நான்காவதாக கவிஸ்ரீ மித்ரா பேங்க் சொக்கலிங்காபுரம் கலைச்செல்வி சொக்கலிங்காபுரம், ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு
மைக் வண்டி முன்ன போய் திருப்பிக்கோங்க. முன்ன போக போய் திருப்பிக்கோங்க. முருகன் மைக் வண்டி முன்ன போய் வேப்பிரத்தில் ஒரு ரவுண்ட் எடுத்துக்கலாம்.
இழுத்து போடுமே, இழுத்து போடுமே, இழுத்து போடுமே. ஒரு நாள் திருப்புறது நல்லது இல்லையா?
ஓட்டுங்கண்ணே, லைட்டாக ஓட்டுங்கண்ணே, லைட்டாக ஓட்டுங்கண்ணே. நின்றுங்கண்ணே. ஆ
பாண்டியனே முருகேசு, பாண்டியனே முருகேசு, பச்சை கொள்ள வருது கட்டுங்கயா, பச்சை கொள்ள வருது வண்டியா, பச்சை கொள்ள வருது வண்டியா.
ஆ ஓகே.
நிப்பாட்டிருங்க.
வண்டி வருது, வண்டி வருது, வண்டி வருது, வண்டி வருது. லாரி போய்க்கிறேன், லாரி போய்க்கிறேன். ரைட்ல ஓடியார விட்டு, மாட்ட விட்டு, மாட்ட விட்டு.
ஏற்றிருங்கண்ணே.
நீங்கள் ஏற்றுங்க. எத்தனை 4 தான் போதா? அப்படியே மெது மெதுவாக ஏற்றிக்கிறோம்.
சென்டரில் வச்சு. ஆ, சென்டரில் வச்சு.
கொஞ்சம் போட்டு. முதலாவதாக டாக்டர் சுந்தரபாண்டிய நினைவாக துர்காபிதான் முதலாவதாக.
ஆ, முன்னாடி போயிருங்க.
இரண்டாவதாக மகாவிஷ்ணு குமரண்டியாபுரம் ஆரி விஜயகுமார் ஐயங்கார் பேக்கரி கே பழனிசாமிபுரம். மூன்றாவதாக ஆர்யா சென்டர். நான்காவதாக துரைப்பாண்டிய நாடகுலா நெடுகண்டையாளர் மாடசாமி தேவர். ஐந்தாவதாக வீர சூலம்பால் துணை காளியம்மன் துணை தர்மலிங்கம் சூர்யா டிராவல்ஸ் புது சின்னையாபுரம்.
ஆ, போட்டோம்.
சந்தனமாரியம்மன் துணை முத்து மூலக்கரை செல்லச்சாமி சக்கமால்புரம்.
சென்டரில் வைங்க. ஓட்டுங்க.
போட்டு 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 போட்டு. முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்றார்.
ஆ, மொதல் மாடு வச்சு.
என்னையா போட்டு முதலாவதாக டாக்டர் சுப்பையாபாண்டிய நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா தீபல பேரி முதலாவதாக. இரண்டாவதாக Mahavishnu Kumarattiyapuram R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram. Bike போய் வாங்கினேன்.
மச்சான் நீங்க கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க மச்சான். கோல்மாமாய் கோல்மாமாய், ஒண்ணு பின்னாடி வா, இல்ல முன்னாடி வா. அந்த மாடு மாட்டை பிடிக்குங்கிறதுக்காக சொல்றாங்க. இல்ல முன்னாடி வா
மூன்றாவதாக ஆச்சியார் சித்திரங்குடி. நான்காவதாக உதயம் துரைப்பாண்டியன் நாலந்துலா நெல்லையப்ப திருச்செந்தூர் முத்தூர் மாடசாமி தேவர். ஐந்தாவதாக தர்மலிங்கம் சூர்யா டிராவல்ஸ் புது சின்னையாபுரம் சந்தனமாரியம்மன் முத்து மூலக்கரை செல்லச்சாமி ஜக்கமால்புரம். மூணாவது வண்டி அண்ணே, இந்த ரெண்டாவது மாட்டுக்கு பின்னாடி வர்ற பைக்கு நிப்பாட்டுங்க. இந்த மாட்டை பார்த்தா தான் இந்த மாடு வரும். ரெண்டாவது மாட்டுக்கு பின்னாடி வர்ற பைக்கு இந்த மாட்டை பார்த்தா தானே இந்த மாடு வரும். அந்த ரெண்டாவது மாட்டுக்கு பின்னாடி ஏன் இப்படி பைக்கு வர்றீங்க? அந்த மாட்டை பார்த்தா தான் அந்த மாடு வந்து பிடிக்க. போட்டு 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 போட்டு. கடுமையான போராட்டம். தூத்துக்குடி மாவட்டமா திருநெல்வேலி மாவட்டமா? சிங்கிலிவட்டி மதையானை முருகனா மருகால் தலை முருகேசா? சிங்கிலிவட்டி மதையானை முருகனா மருகால் தலை முருகேசா? மறவர் கரிசல் குளம் பாண்டியா பாடுவனந்தல் மாசானமா சக்கமாலபுரம் செல்ல சாமியா?
மெதுவாண்ணே மெதுவாண்ணே.
ரெண்டாவது மாட்டுக்கு பின்னாடி ஒரு பைக்கு. அண்ணே சொன்னா கேளுங்களேன்.
அப்படியே இது ரெண்டையும் விட்டுருங்கண்ணே, இது ரெண்டையும் விட்டுருங்கண்ணே.
மச்சான், கொஞ்சம் பின்னாடி வண்டி வருதான், இல்ல முன்னாடி வந்துருங்க.
மாடு சேர்ந்துருச்சு, இது ரெண்டையும் விட்டுருங்க. ஸ்லோ பண்ணிக்கங்க அப்படியே. மாடு பிரிக்கிறாங்கண்ணே, ஓட்டுங்கண்ணே ஓட்டுங்கண்ணே ஓட்டுங்க.
சரி மாமா.
ஆ ஆ இப்போ ஸ்லோ பண்ணுங்கண்ணே.
வீடியோ வண்டி கொஞ்சம் அட்வான்ஸா வந்துருங்க.
அண்ணா இப்போ ஸ்லோ பண்ணுங்க, சரியா வரும்.
கடுமையான போராட்டம். மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு மறவர் கரிசல் குளம் பாண்டியா பாடுவனந்தல் மாசானமா? மறவர் கரிசல் குளம் பாண்டியா பாடுவனந்தல் மாசானமா? பாண்டியா மாசானமா? பாண்டியா மாசானமா? முதலாவதாக டாக்டர் சுப்பையாபாண்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவல பேரி முதலாவதாக. கடுமையான போராட்டம்.
அண்ணே அப்படியே போ.
யாரும் இறங்கக்கூடாது. வண்டியில இருக்கிற பின்னோட்டி யாரும் இறங்கக்கூடாது. மாடு ஜாயிண்டிக்கு வந்துருச்சுன்னா யாரும் இறங்கக்கூடாது. முதலாவதாக டாக்டர் சுப்பையாபாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவல பேரிய. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு உதயம் துரைப்பாண்டியன் நாலந்துலா நெல்லையப்ப யாதவ் திருச்செந்தூர் முத்தூர் மாரசாமி தேவரா மகாவிஷ்ணு குமரட்டி அவர் R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy Purama ஆச்சியார் சித்திரங்குடியா மருகால் தலை முருகேசா பாடுவனந்தல் மாசானமா சிங்கிலிவட்டி மதையானை முருகனா?
மெதுவாண்ணே.
கடுமையான போராட்டம். மறவர் கரிசல் குளம் பாண்டியா கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக உதயம் துரைப்பாண்டியன் நாலந்துலா, நெல்லையப்ப யாதவ் திருச்செந்தூர், மாரசாமி தேவர் முத்தூர். இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். இரண்டாவதாக Mahavishnu Kumarattiyapuram R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy. போட்டுமே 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 போட்டுமே. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையா பாண்டிய நினைவாசிரி துர்காம்பிகா சீவலப்பேரி. நான்காவதாக ஆர்ஜிஆர் சித்திரங்கோடி. 4 பின்னோட்டியும் மேக்கப் போட்டுக்கு மாடு ஜாயிண்ட்டுக்கு வந்துட்டா யாரும் இறங்கக்கூடாது, இறங்கக்கூடாது, இறங்கக்கூடாது. போட்டு போட்டுமே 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 போட்டுமே. முதலாவதாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக உதயம் துரைப்பாண்டிய நாளந்துலா, நெல்லையப்ப யாதவ் திருச்செந்தூர், முத்தூர் மாரசாமி தேவர். இரண்டாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி. மூன்றாவதாக Sri Mahavishnu Kumarattiyapuram R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram. நான்காவதாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி. முதலாவதாக உதயம் துரைப்பாண்டியன் நாலந்துலா, நெல்லையப்ப யாதவ் திருச்செந்தூர், மாரசாமி தேவர் முத்தூர் ஓட்டி வருகின்ற சார். கார் காரு கார் நிக்குதுப்பா, கார் நிக்குதுப்பா முருகேசு. முதலாவதாக திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிறார் உதயம் துரைப்பாண்டியன் நாலந்துலா, நெல்லையப்ப யாதவ் திருச்செந்தூர், மாரசாமி தேவர் முத்தூர் ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனந்தல் மாசானாம். இரண்டாவதாக திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிறார் டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாசிரி துர்காம்பிகா சீவல பேரி ஓட்டி வருகின்ற சாரதி மருகால் தலை முருகேஷ். மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிறார் Sri Mahavishnu Kumarattiyapuram R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram ஓட்டி வருகின்ற சாரதி சிங்கிலிவட்டி மதையானை முருகன். நான்காவதாக ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட ஆர்ஜிஆர் சித்திரங்குடி ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் பாண்டி. முதலாவதாக உதயம் துரைப்பாண்டியன் நாலந்துலா, நெல்லையப்ப யாதவ் திருச்செந்தூர், முத்தூர் மாரசாமி தேவரா, டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவு ஸ்ரீ துர்காம்பியா சீவல பேரியா.
ஓட்டுண்ணே ஓட்டுங்கண்ணே.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். மாசானமா முருகேசா, மாசானமா முருகேசா, மாசானமா முருகேசா, மாசானமா முருகேசா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பியா சீவலப்பேரி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மறுகால் தலை முருகேஷ் கொட்டகுடி ஆனந்தான். மறிக்க கூடாது, மறிக்க கூடாது. தலாக்கு வண்டியில இருக்க மறிக்க கூடாது, யாரும் மறிக்க கூடாது. முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். வச்சே ஓட்டலையா, கொடியிலிருந்து வச்சே ஓட்டல. வீடியோ கொஞ்சம் அட்வான்ஸ் வாங்கினேன், அட்வான்ஸ் வாங்கினேன். எல்லையில வீடியோ வந்து ரொம்ப கவனமா இருக்கணும். ரெண்டு பேரும் வருஷம் வெட்டல. முதலிடத்தை பிடிப்பதற்கு உதயம் துரைப்பாண்டியன் நாளந்தோளா நெல்லையப்ப யாதவ் திருச்செந்தூர் முத்தூர் மாடசாமி தேவரா டாக்டர் சுப்பையா பாண்டியன் நிவாசிரி துர்காம்பியா சீவல பேரியா. கடுமையான போராட்டம். ஆர்ஜிஆர் சித்திரங்குடியா ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் ஆர் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரிக்கே துரை சாமிபுரமா. ஐயா நல்லா இருப்பியா? வீடியோ கொஞ்சம் அட்வான்ஸா வாங்க. ரெண்டு பேரும் சமுதிரத்துல மாடு ஓட்டுவாங்கய்யா. நல்லா இருப்பியா? வாங்க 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 தங்க பிள்ளைகளா வாங்க. முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். கொடியிலிருந்து வச்சே ஓட்டல. பின்னோட்டி யாரும் மெத்தையில குண்டி வச்சு உட்காரவே இல்லையா? உழைப்பு உழைப்பு உழைப்பு. கொட்டகுடி ஆனந்தனா, வசவுபுரம் வரதனா, பரவர் கரிசல் குளம் சுதீரா, சலாத்தா.
ஓட்டுங்கண்ணே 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 ஓட்டுங்கண்ணே.
எல்லா கோர்ட்ல வீடியோ கவனமா எடுக்கணும். முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டம். ஓட்டுன்னா இதான் ஓட்டு. முதலாவதா உதயம் துரைப்பாண்டியன் நாளந்துலா நெல்லையப்ப யாதவ் திருச்செந்தூர் மாடசாமி தேவர் முத்தா. இரண்டாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாசிரி துர்காம்பியா சீவல பேரியா உதயம் துரைப்பாண்டியன் நாளந்துலா நெல்லையப்ப யாதவ் திருச்செந்தூர் முத்தூர் மாடசாமி தேவரா. மாசானமா முருகேசா, மாசானமா முருகேசா, மாசானமா முருகேசா. கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக உதயம் துரைப்பாண்டியன் நாளந்தோலா நெல்லையப்ப யாதவ் திருச்செந்தூர் முத்தூர் மாடசாமி தேவர் முதலாவதாக. இரண்டாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாசிரி துர்காம்பியா சீவல பேரு. மூன்றாவதாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி. நான்காவதாக Sri Mahavishnu Kumarattiyapuram R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram நான்காவதாக.
முதலாவதா உதயம் துரைப்பாண்டியன் நாலந்துலா நெல்லையப்ப யாதவ் திருச்செந்தூர் ஒத்தூர் மாலசாமி தேவர் முதலாவதாக வெற்றி பெற்றது.
பாட்டுங்க.
இரண்டாவதாக
பாட்டுங்கண்ணே. போகிறோமண்ணே, பாட்டிருங்கண்ணே.
தள்ளியூர் மாடு தள்ளியூர் இரண்டாவதாக வெற்றி பெற்றது டாக்டர் சுப்பையா நினைவாசிரி துர்காம்பியா சீவல பேரு. மாடு தள்ளியூர் முருகேசு தள்ளியூர்பா. ஏ மாட்டை அப்படி பிடிச்சி ஓடி வராத சைட்ல. மூன்றாவதா வெற்றி.